வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது டுவெண்ட்டி டுவெண்ட்டி மேட்ச்னா எந்த டீமுக்கு எப்போ எது வேணால் நடக்கலாம், அதாவது அந்த மேட்சோட முடிவுகள் எப்படி வேணா மாறலாம் அப்படிங்கிறதுக்கு நேற்று நடந்த சிஎஸ்கே விசஸ் ஆர்சிபி மேட்ச் ஒரு முன் உதாரணமாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். ஸோ இந்த மேட்ச் நடந்த பல முக்கியமான விஷயத்தை பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் பேச போகிறோம். ஸோ வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது இதுவரை நடந்த மேட்ச்லேயே இந்த ஒரு மேட்ச், அதாவது நேற்று நடந்த சிஎஸ்கே விசஸ் ஆர்சிபி மேட்ச் யாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எதிர்பார்க்காத ஒரு முடிவு தான் கொடுத்துருக்கு அப்படின்னு நம்ம வந்து நினச்சிட்டு இருக்கோம். முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச்ல வந்து ஹீரோவை பார்த்தீங்கன்னா யார் நினச்சதுன்னா உண்மையிலே எல்லாமே பரவலாக பேசப்பட்ட விஷயம். அதாவது நேற்று மதியத்துலேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து நியூஸில் அண்டு சோசியல் மீடியாவில் எல்லாமே பேசக்கூடிய விஷயம் என்னன்னா, பெங்களூர்ல வந்து ரொம்பவே வந்து மழை இருக்குது, அதனால வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து இன்றைக்கி மேட்ச் நடக்குமா நடக்காதா அப்படின்னு சொல்லி நிறைய வந்து வதந்திகள் பரவின்றது. அது வதந்தியாக தான் போயிடுச்சு. ஏன்னா நேற்று நடந்த மேட்சோட முடிவுகள் எப்படி மாறிச்சு அப்படிங்கிறது தான் எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். பட் மழை பெஞ்சிருந்தா என்ன இருக்கும், இரண்டு அணிகளுக்கும் ஒவ்வொரு புள்ளிகள் பகிர்ந்தளிக்கப்படும். இதுல வந்து பாத்தீங்கன்னா ஆல்ரெடி பதினாலு பாயிண்ட்ல இருக்கக்கூடிய சிஎஸ்கே அணி ஆட்டோமேட்டிக்கா வந்து நம்ம பிளே ஆஃப் சுற்றுக்கு வந்து பதிவு பெற்றோம், அதுக்கு வந்து தகுதி பெற்றோம். ஆர்சிபி அணி வந்து பாத்தீங்கன்னா வெளியே போயிடும் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து எல்லாருமே நினைச்சிட்டு இருந்தோம். மனசுக்குள்ள வந்து ஒரு ஆசை, அதுவும் சரி எப்படியாவது மழை பெஞ்சாலும் வந்து ஒரு பாயிண்ட் கிடைச்சி வந்துடாதா அப்படிங்கிற எண்ணம் கூட சில பேருக்கு வந்து இருந்திருக்கலாம். பட் நமக்கு வந்து நம்ம டீம் மேல என்னதான் நானும் சரி இந்த வீடியோ பற்றிருக்க யாரா இருந்தாலும் சரிதான், சிஎஸ்கே ரசிகரா இருக்கக்கூடிய யாரா இருந்தாலும் சரிதான், கண்டிப்பா நம்ம வந்து மேட்ச் வின் பண்ணுவோம், மேட்ச் வின் பண்ணி கண்டிப்பா நம்ம பிளே ஆஃப் போவோம் அப்படிதான் நானும் நினைச்சிட்டு இருந்தேன். இந்த வீடியோ பார்த்துருக்க நீங்களும் அப்படிதான் நினைச்சிட்டு இருந்திருப்பீங்க. பட் நேற்று நடந்த விஷயங்கள்லயே பாத்தீங்கன்னா இது வரைக்கும் வந்து ஆர்சிபி விளையாண்ட மேட்ச் நிறைய மேட்ச் நம்ம பார்த்துருக்கோம். அந்த ஜிடி கூட விளையாண்ட மேட்ச் எல்லாம் கூட பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து அணியை சேர்ந்த ஒரு ஒரு இளம் வீரர் தான். அவர் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு குறிப்பிட்ட பால்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சுரிலாம் அடிச்சு இந்த மேட்ச்ல வந்து டூ ஹண்ட்ரட் பிளஸ் வந்து சேஸ் பண்ணாங்க. ஸோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் தான் அந்த மாதிரி விஷயம் கூட. ஸோ அப்படி இருந்தாலும் கூட இந்த டோர்னமெண்ட்ல ஆர்சிபி அணி அவ்வளோ வந்து சிறப்பாக ஒரு ஒரு பங்களிப்பை கொடுக்கல அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா வந்து அவங்க வந்து ஆல்ரெடி பன்னெண்டு பாயிண்ட்ல இருந்தாங்க. ஸோ இதுல வந்து இவங்க தகுதி பெறுவாங்களா இல்லையா அப்படிங்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு யாருமே வந்து கணிக்க முடியாத ஒரு விஷயமா தான் வந்து எப்பவுமே வந்து இருந்துட்டு இருந்துக்கு. பட் டுவெண்ட்டி டுவெண்ட்டி மேட்சை பொறுத்த வரைக்கும் யாருக்கு எந்த டீமுக்கு எப்போ வேணா நடக்கலாம் அப்படிங்கிறது நேற்று நடந்த மேட்சை வந்து வந்து உதாரணமாக எடுத்துக்கலாம். அதுல வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்குமே வந்து ஆர்சிபி அணி கொடுத்த ஒரு பங்களிப்பு நேற்று நடந்த மேட்சுக்கும் இதுக்கு முன்னாடி நடந்த மேட்சுக்கும் ஆர்சிபி விளையாண்ட மேட்சுக்கும் நிறையவே வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் இருந்தது. ஆனா ஆர்சிபி அணி நேற்று டீம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா பிளேயரும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான பங்களிப்பு, முக்கியமான மேட்ச் அப்படிங்கிறனால அவங்களோட விளையாட்டே வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவல்ல இருந்தது. ஸோ ஒவ்வொரு விஷயமும் வந்து பார்த்தீங்கன்னா என்னதான் நம்ம வந்து ஒரு சிஎஸ்கே ரசிகராக இருந்தாலும் அவங்களோட விளையாட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பாராட்டி ஆகணும். இதுல வந்து பேட்டிங் ஆனாலும் சரி தான், அந்த ஃபீல்டிங் ஆனாலும் சரி தான், பவுலிங் ஆனாலும் சரி தான். ஸோ இதுல வந்து எல்லாருமே முக்கியமான பங்களிப்பு, அவங்களோட அனைத்து பங்களிப்பும் வந்து பார்த்தீங்கன்னா சரியா கொடுத்துருந்தாங்க. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச் வந்து வின் பண்ணாங்க. டாஸ் வின் பண்ற டீம் எப்பவும் வந்து நிறைய மேட்ச் வந்து தோத்துருக்கு. இந்த டோர்னமெண்ட் இந்த டோர்னமெண்ட் வந்து நிறைய பார்த்துருப்பீங்க, நானும் பார்த்துருக்கேன். அதுல ஒரு மேட்ச் வந்து நேற்று நடந்த மேட்ச். ஸோ என்னதான் வந்து டாஸ் வின் பண்ணி பவுலிங் எடுத்திருந்தாலும் ஸோ நம்ம சிஎஸ்கே அணி வந்து பார்த்தீங்கன்னா இதுல வந்து பவுலிங் தரப்புல வந்து ஒரு சரியான பங்களிப்பை கொடுக்கல அப்படின்னு தான் நான் நினைக்க தோணும். ஏன்னா இதுல வந்து நம்ம டீம்ல இருக்கக்கூடியவங்க வந்து பார்த்தீங்கன்னா நேற்று முக்கியமான பிளேயர்ஸ், இது முக்கியமான மேட்ச்னு தெரியும். ஸோ இதுல வந்து மோயின் அலி இல்லை, அண்ட் அஸ்வ பதிரனா இல்லை. ஸோ இவங்கெல்லாம் வந்து இருந்திருந்தாங்கன்னா நிச்சயமா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிஎஸ்கே அணிக்காக வந்து பார்த்தீங்கன்னா கூடுதல் ஒரு முக்கியமான ஒரு பங்களிப்பை கொடுத்துருப்பாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா சிஎஸ்கே பேட்டிங் பண்ணும்போது நீங்க இருந்த அந்த இந்த பேட்டிங்கோட ஸ்கோரும், அதாவது பேட்டிங் பண்ணக்கூடிய முறையும் வந்து பார்த்தீங்கன்னா அதே நேரத்தில் ஆர்சிபி பேட்டிங் பண்ணும்போது இருக்கக்கூடிய அந்த இதை பார்த்தாலே எங்களுக்கு தெரியும். இப்போ ஆர்சிபி அணி பேட்டிங் பண்ணிட்டு இருக்காங்க, நம்ம போடக்கூடிய பால் எல்லாமே பவுண்டரி சிக்ஸ்னு Faf du Plessis and Kohli and Rajat Patidar இவங்க எல்லாருமே வந்து இது சும்மா வெளுத்து வாங்கினாங்க. நல்லாவே வந்து பிளே வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே விளையாண்டாங்க. ஆர்சிபி வந்து பேட்டிங்ல சூப்பராக எப்படி பெர்ஃபார்ம் பண்ணாங்களோ அதே போல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சிஎஸ்கே அணி பவுலிங்ல வந்து பெர்ஃபார்ம் பண்ணலைன்னு தான் நான் சொல்லுவேன். இது முக்கியமான மேட்ச் அப்படிங்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இதுல கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா பதிரனா அண்ட் மோயின் அலி இவங்கெல்லாம் கண்டிப்பா இருந்திருக்கணும். ஏன்னா மோயின் அலி வந்து பார்த்தீங்கன்னா பெங்களூர் சுச்சுவேஷன்ல வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஆல்ரெடி வந்து பெங்களூர்ல இருக்கும், பெங்களூர் டீம்ல விளையாண்டுருக்காரு. அப்படிங்கும்போது பெங்களூரோட அந்த பிச்சோட அமைப்புகள், அந்த அந்த கிரவுண்ட்ல எப்படி விளையாடணும் அப்படிங்கிற நிறைய விஷயங்கள் வந்து அவர் தெரிஞ்சிருக்கலாம். ஸோ இந்த மாதிரி நேரத்தில் வந்து மோயின் அலி இருந்திருந்தாருன்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அண்டு ஸோ அந்த ஸ்பின்னர் நம்ம பவுலிங் ஸ்குவாட்ல வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு கொஞ்சம் வலுவான அணியாக நேற்று வந்து இருந்திருக்கும் அப்படிங்கிறது என்னோட ஒரு தனிப்பட்ட கருத்து. ஸோ இதில் உங்களுடைய கருத்து எதுவாக இருந்தாலும் கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அதாவது நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு சரியா பட்டா கமெண்ட் பண்ணுங்க. சர்துல் தாக்கூர் அதிகமாக வந்து ரன் விட்டு கொடுத்துருந்தாங்க. அது போல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தேஷ்பாண்டே அவரும் வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு வந்து ரன்னு வந்து கொடுக்க முடியாட்டாலும் ஓரளவுக்கு வந்து கட்டுப்படுத்தி வச்சிருந்தாலும் இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து ரன் அதிகமாக கொடுத்துருந்தாங்க. கண்டிப்பாக வந்து ஆர்சிபி அணிக்கு வந்து எங்களுடைய வாழ்த்துக்கள் நம்ம வந்து நிறைய பேர் வந்து சொல்லிட்டு தான் இருப்பாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி தகுதி பெற்றக்கூடிய அந்த மூணு அணியும் பார்த்தீங்கன்னா அதாவது Sunriser Hyderabad, Rajasthan Royal and K K R இந்த மூணு டீமுமே வந்து கப் அடிச்சிருக்காங்க. அண்ட் ஆல்சோ நம்மளும் வந்து பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே டீம் அஞ்சு முறை வந்து கப் அடிச்சிருக்கோம். இது வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிளே ஆஃப் சுற்றுக்குள்ள போய் கப் அடிக்காத ஒரே அணின்னு சொல்ல போனால் வந்து அது ஆர்சிபி தான். ஸோ இந்த முறை வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை வின் பண்ணி போனாங்க. இருந்தாலும் அவங்கள வந்து கண்டிப்பா இந்த ஒரு டோர்னமெண்ட்ல இந்த இறுதிப் போட்டி வரைக்கும் சென்று அவங்களும் வந்து கப்பு ஜெயிக்கணும் அப்படிங்கிறதான் என்னோட ஒரு ஆசையா, அதாவது சிஎஸ்கே ரசிகரா இருந்தாலும் என்னோட ஆசை வந்து ஆர்சிபி வந்து கப்பு வின் பண்ணணும், ஒரு தடவையாச்சும் வின் பண்ணணும்பா.
ஐபிஎல் ஆரம்பிச்ச காலத்துலேருந்து இப்போ வரைக்கும் விளையாண்டுட்டு இருக்காங்க, பிளே பிளே ஆஃப் போயிருக்காங்க. ஆனால் ஒரு தடவை கூட கப் அடிக்கலாம். அவங்களோட அந்த பிளேயர்ஸோட மனநிலைகள்லாம் எப்படி இருக்கும், அவங்களும் வின் பண்ணணும் அப்படிங்கிறது தான் என்னோட ஆசை. அதில் யார் இருக்கா? நம்ம பாப் டு பிளாசிஸ் இருக்காரு, விராட் கோலி இருக்காங்க, அண்ட் ஆல்சோ நம்ம டிகே இருக்காரு. எல்லாருக்குமே வந்து கப் அடிச்சிட்டாங்க, இவங்களும் ஒரு தடவை கப் அடிக்கட்டுமே அப்படிங்கிற ஒரு ஆசை தான் எனக்கும். இருந்தாலும் நேற்று நம்ம டீம்ல வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே சிறப்பான பங்களிப்புன்னு கொடுத்தீங்கன்னா யார் வந்து அதிகமாக பேட்டிங்ல வந்து ஸ்கோர் அடிச்சிருக்காங்கன்னா டு பிளாசிஸ் முப்பத்தி ஒன்பதே பந்துகளில் ஐம்பத்தி நாலு ரன்னும், அண்ட் விராட் கோலி இருபத்தி ஒன்பதே பந்துகளில் நாற்பத்தி ஏழு ரன்னும், ரஜித் பட்டிதார் இருபத்தி மூன்று பந்துகளில் நாற்பத்தி ஓரு ரன்னும் வந்து கொடுத்து ஸோ ஆர்சிபி அணி வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி பதினேழு இரநூத்தி பதினெட்டு டார்கெட் கொடுக்கிறது ஒரு முக்கியமான பங்களிப்பை கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நம்ம என்னதான் வந்து பேட்டிங்கை பற்றி பேசுறோம், ஆர்சிபியோட யாஸ் தயால் இவரை வந்து பார்த்தீங்கன்னா அவரோட சிறப்பான பங்களிப்பை வந்து கொடுத்துருக்காங்க. நாலு ஓவர் வந்து பந்து வீசி நாற்பத்தி ரெண்டு ரன்கள் விட்டு கொடுத்து இரண்டு விக்கெட்டுகள் வந்து முக்கியமான இரண்டு விக்கெட்டு வந்து எடுத்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் பால்லேயே அந்த பிடிச்ச அந்த கேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா யாருமே மறந்துருக்க மாட்டோம். அந்த இந்த மேட்சோட திருப்பு முனைன்னு சொல்ல போனா அந்த ஒரு கேட்ச் தான். நம்ம சிஎஸ்கேல வந்து பார்த்தீங்கன்னா பேட்டிங் பங்களிப்பு நிறைய கொடுத்துருக்காங்க. நம்ம ரச்சின் ரவீந்திரா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஏழே பந்துகள்ல அறுபத்தி ஒரு ரன்னும், ரஹானே இருபத்தி ரெண்டு பந்துகள்ல முப்பத்தி மூணு ரன்களும், சிவம் டூபே பதினைந்து பால்ல ஏழு ரன்களும், நம்ம ஜட்டு இருபத்தி ரெண்டு பால்ல நாற்பத்தி இரண்டு ரன்களும், நம்ம மைக்கேல் சாண்ட்னர் நான்கு பால்ல மூணு ரன்களும், எம் எஸ் தோனி அவர்கள் பதிமூணே பந்துகள்ல இருபத்தி ஐந்து ரன்களும் கொடுத்திருக்காங்க. ஸோ என்னதான் சிறப்பான பங்களிப்பை கொடுத்திருந்தாலும் நேத்தோட டார்கெட் ஆக்சுவலா வந்து இந்த மேட்ச் வின் பண்ணணும் அப்படிங்கிறதே கிடையாது. நம்ம அணி வந்து பிளே ஆஃப் போறதுக்கு வந்து ஆல்ரெடி போன ஆல்ரெடி பதினாலு பாயிண்ட்ல வந்து இருக்காங்க. ஆர்சிபி வந்து பாத்தீங்கன்னா பன்னெண்டு பாயிண்ட்ல இருக்காங்க. இருந்தாலும் ஆர்சிபி அணி வந்து அவங்க வந்து வெற்றி இலக்கு என்ன சேஸ் பண்ணாங்கன்னா இருநூத்தி ரன்களுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா இருநூத்தி ஓரு ரன்களுக்குள்ள சிஎஸ்கே வந்து தோற்கடிக்கணும் அப்படிங்கறதான் அவங்களோட இலக்கா இருந்திருக்கு. நம்மளோட இலக்கும் வந்து பாத்தீங்கன்னா வெற்றி டார்கெட் அடைய தேவையில்லை, அட்லீஸ்ட் இருநூத்தி ஓரு ரன்கள் எடுத்தா நம்ம வந்து பிளே ஆஃபுக்கு வந்து முன்னேறிடலாம் அப்படின்னு ஒரு ஒரு டார்கெட்டை அச்சீவ் பண்ணி தான் வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து பேட்டிங் பண்ணாங்க. இருந்தாலும் ஆர்சிபி அணியோட ஒரு சிறப்பான பங்களிப்பு இந்த ஒரு வெற்றி வாய்ப்பை வந்து அவங்களுக்கு கொடுத்துருக்கு. பிளே ஆஃபுக்கும் வந்து முன்னேறி இருக்காங்க. ஆர்சிபி ஃபேனா இருந்தாலும் அந்த சிஎஸ்கே ஃபேனாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் சரிதான், எந்த ஒரு அணினாலும் சரிதான், அவங்க சிறப்பான பங்களிப்பு கொடுக்கும்போது நம்ம வந்து அவங்கள அந்த விளையாட்டை நம்ம ரசிக்கணும், அவங்கள நம்ம பாராட்டி ஆகணும். எனக்கும் வந்து பாத்தீங்கன்னா நேற்று ஆர்சிபி விளையாண்ட போது வந்து பாத்தீங்கன்னா அவங்கள அவங்களோட விளையாட்டு ரொம்பவே எனக்கு பிடிச்சிருந்தது.
ரொம்பவே வந்து ரசிச்சு தான் பார்த்தேன். அவங்க பிடிச்ச ஒவ்வொரு ஃபீல்டிங்கும், ஒவ்வொரு கேட்சும், ஒவ்வொரு விஷயமும். அதுவும் நம்ம விராட் கோலி சொல்ல தேவையே இல்லை. அப்பப்போ வந்து அக்ரோசிவாக வந்து சில ஆக்ஷன்லாம் வந்து பண்ணுவார். ஸோ இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று அவங்களோட பங்களிப்பு மிக சிறப்பாகவே இருந்தது. ஸோ சிறப்பாக யார் வந்து விளாண்டாங்களோ அவங்க வந்து சிறந்த அணி, அவங்க சிறப்பான இடத்துக்கு வந்து தகுதி பெறுவாங்க அப்படிங்கிறதுக்கு நேற்று ஒரு மேட்ச் வந்து ஒரு முன் உதாரணமாக எடுத்துக்கலாம். என்னதான் வந்து நம்ம சிஎஸ்கே ரசிகராக இருந்தாலும் ஆர்சிபி அணி நம்மளை வந்து தோத்து நம்மளை வந்து ஜெயிச்சு அவங்க வந்து உள்ளே போயிருக்காங்க. அவங்க இந்த முறையாவது வந்து பார்த்தீங்கன்னா ஐபிஎல் கப்பை வின் பண்ணணும். அண்டு நிறைய அவங்களுக்கு வந்து அச்சீவ்மெண்ட் இருக்கும். அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க மனதளவில் வந்து ஒரு அச்சீவ்மெண்ட் அவங்களுக்கு கிடைக்கணும்னா கண்டிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு டாடா ஐபிஎல் அண்ட் கப்பை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வின் பண்ணுறதுக்கு என்னுடைய சார்பிலையும் அண்ட் சிஎஸ்கே டீம் சார்பிலையும் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்களும் பார்த்தீங்கன்னா நம்ம ஆர்சிபி டீமுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதில் எந்த டீமுக்கு சப்போர்ட் பண்ணாலும் வந்து ஒரு முக்கியமான விஷயம் இல்லை. யார் எந்த டீமுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு பெரிய விஷயமே இல்லை. நான் டீமுக்காண்டி சொல்லலை, எல்லா டீமுமே வந்து கப் அடிச்சிருக்காங்க. அதாவது மூணு ஸ்கோர்ல ஆல்ரெடி வந்து குவாலிஃபை ஆகிக்கூடிய மூணு டீமுமே வந்து கப் வின் பண்ணியிருக்காங்க. K K R, Rajasthan Royal and Sunriser Hyderabad மூணு பேருமே வின் பண்ணியிருக்காங்க. இது வரைக்குமே கப் ஜெயிக்காத ஒரு அணினா ஆர்சிபி அணி தான். நம்ம விராட் கோலி, கிங் கோலி அவருக்காகவும் நம்ம டிகேக்காகவும் அவங்க ரெண்டு பேரோட உழைப்பு இந்த டீம்ல எந்த அளவுக்கு இருந்துங்கிறத இந்த டோர்னமெண்ட்டை நம்ம எல்லாருமே பார்த்துருக்கோம். ஸோ நம்மளுடைய வாழ்த்துக்கள் வந்து பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே உள்ள போகாட்டாலும் நம்மளுடைய வாழ்த்துக்கள் இந்த வருஷம் கண்டிப்பாக ஆர்சிபி டீம் கப் வின் பண்ணணும் அப்படிங்கிறதா என்னோட மனசுல உள்ள ஆசை. ஸோ அதற்காகத்தான் இந்த ஒரு வீடியோ பதிவு போடுறேன். ஸோ நீங்களும் அந்த அவங்களுக்கு ஒரு கிரேட்னஸ், அதாவது ஒரு வாழ்த்துக்கள் சொல்லுங்க. நீங்க யூஸ் பண்ணக்கூடிய சோசியல் மீடியாக்கள்ல அவங்களுக்கு வந்து ஒரு வாழ்த்துக்கள் சொல்லுங்க. நிச்சயமா இந்த வருஷம் ஆர்சிபி அணி கப்பு வெல்லும். எந்த டீம் வின் பண்ணாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, சந்தோஷம் தான். இருந்தாலும் ஆர்சிபி அணி வின் பண்றதுக்கு என்னுடைய சார்பில் வந்து பார்த்தீங்கன்னா நான் வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். ஸோ இதை பார்த்துருக்க நீங்களும் உங்களுடைய வாழ்த்துக்கள் தெரிவிப்பீங்க அப்படின்னு நான் நம்புறேன். ஸோ மேலும் இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கீழே மறக்காம பதிவிடுங்க. வேற வீடியோவில் மீட் பண்றேன். நன்றி, வணக்கம்.